ஹலோ மதுரை மக்களே, இன்றைக்கி நான் என்ஆர்ஜிலேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First job telecalling executive. இது எங்கே அப்படின்னா நம்ம கப்பலூர்லங்க. இவங்க நோட் புக் மேனுஃபேக்சர் கம்பெனி பண்ணுறாங்க. அவங்களுக்கு telecalling பொசிஷனில் ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் கேட்டிருக்காங்க. டைமிங் 9 to 6. Salary நமக்கு 12லேருந்து 15 வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறோன்னா கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Second job civil site supervisor. இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. 24, 25 pass out ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா பிஇ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு சேலரி 10லேருந்து 12, அது போக அலவன்ஸும் தராங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா நம்ம தெப்பக்குளம் தாங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் தெரியலைன்னா கீழே நம்பர் இருக்குது, அவங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். தேர்ட் ஜாப் என்னென்னு பார்க்கலாமா? accountant jobs தாங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சிம்மக்கல் லொக்கேட்டாக இருக்குது. இது வந்து ஒரு மொபைல் ஷாப் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே தான் நமக்கு accountant jobs கேட்டிருக்காங்க. டைமிங் 10:15லேருந்து 8:15 வரைக்கும் இருக்கும். சேலரி நமக்கு 13லேருந்து 15 வரைக்கும் ப்ரொவைட் பண்ண ரெடியாக இருக்காங்க. இது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படும், 1 or 2 years. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரியலனா கீழே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்து ஃபோர்த் ஜாப் என்னென்னு பார்த்தோம்னா அதுவும் accountant ஜாப் தான். இது பழங்கானத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. இவங்க கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் நமக்கு accountant jobs கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும், 1 இயர் இருந்தாலும் எடுத்துப்பாங்க. சேலரி அவங்களுக்கு 10 12 ரெடியாக இருக்காங்க. டேலி நல்லா தெரிஞ்சிருக்கணும்னு கேட்டிருக்காங்க. டைமிங் 9 to 7 o'clock வரைக்கும் இருக்கும். நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னா ஹெச்ஆர் ஜாப். இவங்க ஹெச்ஆர்ஸ் கேட்டிருக்காங்க. ரெண்டு இடத்துல இவங்க லொக்கேட் ஆகியிருக்காங்க. ஒன்று ஆஃபீஸ்லேயும் ஹெச்ஆராக பார்க்குற மாதிரி இருக்கும். அனதர் ஒன் பெட்ரோல் பங்க்லேயும் ஹெச்ஆராக பார்க்குற மாதிரி இருக்கும். வீக்லி 3 டேஸ் ஆஃபீஸ்லேயும் அடுத்த வீக்லியில் 3 டேஸ் வந்து பெட்ரோல் பங்க்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தரேன்னா கீழே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனா எடுத்துக்க மாட்டாங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி நிறைய jobs உங்களுக்கு பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போது நம்ம NRG recruitment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்கலாம். அது இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.